Bigg Boss 7ஆம் சீசன் இறுதி வாரத்தை எட்டியிருக்கிறது. தற்போது மாயா, அர்ச்சனா, தினேஷ், மணி, விஷ்ணு, விஜய் வர்மா ஆகியோர் வீட்டுக்குள் இருக்கின்றனர். இறுதி வாரத்தில் பதிவாகும் வாக்குகள் அடிப்படையில்தான் ஷோவின் வெற்றியாளர் யார் என்கிற அறிவிப்பு வரும் ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்ட ஃபைனல் விழாவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. தற்போது இருக்கும் போட்டியாளர்களுக்கு அவரது ரசிகர்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக அர்ச்சனாவுக்கு அதிக ஆதரவு இருந்து வருகிறது. ஹாட்ஸ்டார் தளம் மூலமாக தினமும் வாக்களிக்க முடியும் என்ற நிலையில் போட்டியாளர்களுக்கு மிஸ்டு கால் மூலமாகவும் வாக்களிக்கலாம் என விஜய் டிவி ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கு தனித்தனி நம்பர் அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் அர்ச்சனாவுக்கு மட்டும் மிஸ்டு கால் மூலம் வாக்களிக்க முடியவில்லை, ராங் நம்பர் என வருகிறது என தற்போது ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.